ஹாய் ஃப்ரெண்ட், வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்து சண்டே பார்த்துடுங்க. காலைல ஆறு மணிக்கு வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். வரச்சில தான் சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். நாட் அதாவது செட்டிநாடு முறையில் வச்சுருக்கு சாப்பாடு. இப்போ தான் பொங்கி வச்சுருக்கு செட்டிநாடு முறையில் சிக்கன் குழம்பு. அடுத்தது நல்ல மிளகு சீரகம் போட்டு நச்சுன்னு ரசம். நான் வந்து சாப்பிட சாப்பிட ரசத்தை குடிக்க தான் செய்வேன், ஜீரணமாகும் ஜம்முன்ட்டு. அதனால் நல்லா ஒரு உடம்புல ஒரு தெம்பு கிடைக்கும். சிக்கன் குழம்பு, நாட்டு கோழி சிக்கன் குழம்பு செட்டிநாடு முறையில் வச்சுருக்கு. ஏகப்பட்ட முறையில் வைக்கலாம், நான் செட்டிநாடு முறையில் வச்சுருக்கேன். சாப்பிடுங்க, ஜம்முன்னு இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். ஏன்னா காலைல ஆறு மணிக்கு வேலைக்கு போனதுனால பிள்ளைலாம் சிக்கன் எடுக்குன்ட்டு அதனால் மதியம் வாங்கிட்டு வந்தேன். மணி இப்போ எத்தனை, மூணு மணி ஆகிட்டு இப்போ தான் சாப்பிட்றேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆஹா, செம சூப்பர், ஜம்முன்னு இருக்கு. உரப்பு உப்பு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. சுடுது, பிச்சு எடுக்க முடியல. ம் சூப்பர், நல்லா இருக்கு. ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்.